புத்தம் புது பொலிவுடன் MAALAInews.
ஆனைமலையில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகள் மகிழ்ச்சி. தமிழ்நாட்டில் வயது முதிர்ந்தோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் வீடுகளுக்கே நேரில் சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் தாயுமானவர் திட்டத்தை தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் சென்னையில் தொடங்கி வைத்தார். இதன் ஒரு பகுதியாக கோவை மாவட்டம் ஆனைமலையில் முதியோர் மற்றும் மாற்றுத்திறனாளி குடும்ப அட்டைதாரர்களின் வீடுகளுக்கே நேரில் சென்று ரேஷன் பொருட்கள் வழங்கும் பணி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் ஆனைமலை நகர செயலாளர் டாக்டர் செந்தில்குமார், பேரூராட்சி மன்ற தலைவர் கலைச்செல்வி, ஆனைமலை பேரூர் கழக துணை செயலாளர் ஏ. அபுதாகிர் சிவலிங்கம், மேற்கு ஒன்றிய அவைத்தலைவர் ஈஸ்வரமூர்த்தி, மாவட்ட மகளிர் அணி துணை அமைப்பாளர் பர்கத், நகர அணி அமைப்பாளர் பேபி ஷக்கீலா, நகர மகளிர் துணை அமைப்பாளர் தனலட்சுமி மரகதம், ஒன்றிய தகவல் தொழில்நுட்ப அணி மஞ்சு, வார்டு கவுன்சிலர் மணிகண்டன் மற்றும் வார்டு செயலாளர்கள் சரவணன், பாலகிருஷ்ணன், மூர்த்தி, திருமூர்த்தி, கதிர், மணிகண்டன், மன்ற உறுப்பினர்கள் குபேந்திரன், சாகுல், சின்ராசு, வெள்ளமுத்து, பூங்கொடி, மலர் மற்றும் முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.